Modi க்கு என்ன சிக்கல்னா, நாம நிப்பாட்டுற ஆளை இவங்க சேர்ந்து ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு சிக்கல். சந்திரபாபு நாயுடுக்கும் nitish kumar உக்கும் என்ன சிக்கல்னா, சபாநாயகர் பதவியை நாம் வாங்கவில்லை என்றால் நாளைக்கு நம்ம கட்சியை உடைச்சிருவாங்க. பாஜகவின் தலைவரே ஒருத்தரே வந்து சபாநாயகராக வந்தால் nitish kumar ஆக இருந்தாலும் சரி, ஏக்நாத் ஷிண்டேயாக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடுவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கட்சிக்கே பிரச்சனை இல்லை. ரெண்டு பேருக்குமே பயம் என்னன்னா, விட்டு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, விட்டு கொடுத்தா கட்சி போயிடுமோன்றது பயம். ஏன்னா அவங்க எங்கெல்லாம் கூட்டணி வச்சிருந்தாங்களோ கூட்டணி வச்சிருந்த எல்லா கட்சியும் உடைச்சிருக்காங்க. கூட்டணி வச்ச கட்சியை உடைக்காத இடமே இவங்க கிடையாது, இல்லை உடைக்க முயற்சி செய்யாத இடமே கிடையாது. ஆனா சந்திரபாபு நாயுடுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல பாஜகவோடு வலிந்து சண்டை போடுற சூழல்ல இருக்காரானா இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவரோட மெயின் ப்ராஜெக்ட் அமராவதி. அமராவதிக்கு ஃபண்டு வரணும். ஃபண்டு வரணும்னா பாஜக கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா ஃபண்டு வராது. nitish kumar ஐ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ அடுத்த வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வந்தா பாஜக கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். ஸோ இப்படியாக தொடர்ந்து BJP அடிக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது BJP இன்னும் திருந்தின மாதிரி தெரியல. இந்த தோல்வியிலிருந்து பாஜக எதுவும் பாடம் கற்றுக்கொண்டது போல தெரியவில்லை. கம்பேரிட்டிவ் Modi ன்னு எடுத்தோம்னா அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் தான் சந்திரபாபு நாயுடுன்னு சொன்னா Modi வந்து 5ஆம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ராஜதந்திரி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சபாநாயகர் தேர்தல் அப்படின்றது ஜூன் 26ஆம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வரைக்கும் சபாநாயகருக்கு தேர்தலே நடந்ததில்லை. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஒத்த கருத்தோட இணைஞ்சு ஒரு பொதுவாக சபாநாயகரை தேர்ந்தெடுப்பது என்பதுதான் அது இருந்திருக்குது. 2004 காங்கிரஸ் வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இருந்தாலும் இடதுசாரிகளுடைய ஆதரவோட ஒரு சபாநாயகரை தேர்வு செஞ்சு அப்படித்தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து சபாநாயகர் யாரு? நிதிஷ் அவரும் எங்களுக்கு வேணும்னு கேட்கிறாரு, chandrababu naidu எங்களுக்கு வேணும்னு கேட்கிறாரு. BJP விட்டே கொடுக்க முடியாது சபாநாயகரை. காங்கிரஸ் விட்டு கொடுத்தது, ஆனால் BJP விட்டே கொடுக்க முடியாதுன்னு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன நடக்கும்? தேர்தல் நடக்குமா அல்லது ஒருமனதாக தேர்ந்தெடுப்பார்களா? உங்களுடைய பார்வை என்ன?
சபாநாயகர் என்ற பதவின்றது வந்து பொதுவாக ஆளுங்கட்சியை சார்ந்தவராகத்தான் இருப்பாங்க.
பெரும்பான்மை அவங்ககிட்ட தானே இருக்கும்.
ஆமா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே என்ன பண்ணுவாங்கன்னா துணை சபாநாயகர்னு ஒருத்தர் நியமிப்பாங்க.
எதிர்கட்சி சார்பாக
அதை வந்து ஒரு மரபுப்படி எதிர்கட்சி கொடுத்துருவாங்க. கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது, அது கொடுத்துருவாங்க.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்,
டீசன்சி அப்படின்னு வச்சுக்கலாமா, அந்த மாதிரி ஒரு மரியாதை நிமித்தமாக எதிர்கட்சி கொடுத்துருவாங்க.
ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காக.
இவங்க ரொம்ப நல்லவங்க என்ன பண்ணிட்டாங்க, 2019 எதிர்கட்சி கூட கொடுக்க வேணாம், அந்த பதவிக்கு ஆளே போடவே இல்லை, துணை சபாநாயகர் யாரையுமே போடாம
2014 எதிர்கட்சியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே போட்டுக்கிட்டாங்க.
போட்டுக்கிட்டாங்க. இந்த வாட்டி அதுக்கப்புறம் போடவும் இல்லை.
2019 போடவே இல்லை,
ஆமா. ஸோ இப்படியாக தொடர்ந்து BJP அடிக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது BJP இன்னும் திருந்தின மாதிரி தெரியல. ஏன்னா போர்ட்ஃபோலியோவை பார்த்தோம்னா எல்லாம் பழைய போர்ட்ஃபோலியோ யார் யார் வச்சிருந்தாங்களோ அதே ஆட்களுக்கு தான் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த தோல்வியிலிருந்து பாஜக எதுவும் பாடம் கற்றுக்கொண்டது போல தெரியவில்லை. அப்போ சபாநாயகர் பதவியை விட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் விட்டு கொடுப்பது சந்தேகம்.
விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியுது. ஒரு பக்கம் நாம என்ன எதிர்பார்த்தோம், 3 கேபினட் அமைச்சர் கேட்டாங்க, 2 கேபினட் இப்படிலாம் வந்தது. எங்களுக்கு வந்து அமைச்சர் பதவிகள்லாம் முக்கியமான பதவிகள் வேண்டும், நிதியமைச்சர் பதவி வேணும்லாம் கேட்டாங்க. அப்புறம் ஆனால் சாதாரண இதெல்லாம் கொடுத்தது வாங்கிட்டாங்க.
அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. சந்திரபாபு நாயுடுக்கு முக்கியமான சிக்கல் என்னன்னா, அவரது கனவு ப்ராஜெக்டான அமராவதி நகர், அதுக்கு ஃபண்டு வேணும். இப்போ ஏற்கனவே பழைய 5 வருஷத்துல ஜெகன் வந்து அதை கட்டலைனாலும் மக்கள் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ அந்த பிரச்சனையை கிளப்புறதுக்காக தான் ஜெகனோட மாளிகை பாருங்க, 500 கோடி ரூபாய்க்கு இது மாதிரி கட்டி வச்சிருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ருஷிகொண்டா மலையில ஒரு 500 கோடி ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய பங்களா கட்டி வச்சிருக்காரு அப்படின்னு கவர்மெண்ட்டே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டது. அப்போதான் தெரியும் நம்ம வந்து அமராவதினு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதை கட்டாம இதுக்கு போய் 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி வச்சிருக்கிறாரு பாருங்க. தெலுங்கானா ஆந்திரா பிரிச்சாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இருந்த கடன் வந்து மொத்த கடன் 54,000 கோடி நோ சம்திங் இருந்தது. அதன் பிறகு பிரிக்கும் போது நிலப்பரப்புல நீங்க தான் பெருசு அப்படின்னு சொல்லி கடன்ல பெரும்பான்மையை ஆந்திரா தலையில கட்டி விட்டாங்க. அப்படி கட்டினதுனால என்ன சிக்கல் வருது? அப்படி கட்டினது கூட ஒரு பெரிய சிக்கல் இல்லை. இன்னொரு பெரிய சிக்கல் என்னன்னா, சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட், மெயினாக ஹைதராபாத் சிட்டி, அந்த சிட்டி தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு. ஸோ கடனும் கம்மி, ஹைதராபாத் சிட்டியும் அங்கே போயிடுச்சு. அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட் அப்படின்னு, அதுவும் அங்கே போயிருச்சு, இவங்களுக்கு இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ என்னன்னா, இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்தாங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருது அப்படின்னு சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 90% கொடுக்கும், 10% ஸ்டேட் கொடுத்தா போதும். இப்போ இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரியில் இல்லாத ஸ்டேட்டாக இருந்தால் 70% தான் கொடுக்கும், 30% இவங்க தான் போட்டாகணும். அதாவது அது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக இருந்தால், அதாவது இப்போ ஒரு எய்ம்ஸை கண்டு வந்து கட்டுறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், அதில் வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸாக இருந்தால் 90% அவங்க கொடுத்துருவாங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் 70% இவங்க தான் போட்டாகணும். இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ ஆந்திராவில் அந்த அமராவதியை கட்டுறதுக்கு இவருக்கு காசு வேணும், ஆமாம், இது ஒரு புறம் இருக்கு.
1 லட்சம் கோடி தேவைன்னு சொல்றாங்க.
ஆந்திராவை பொறுத்தவரை வருமானம்னு பார்த்தீங்கன்னா விவசாயமும் விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய போர்ட்டு மட்டும்தான். வேற எதுவுமே அங்கே பெருசாக வருமானத்துக்கு வழிவகுக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலைன்லாம் எதுவுமே கிடையாது. இருந்த சாஃப்ட்வேரும் அந்த பக்கம் போயிடுச்சு.
இப்போ இவ்வளோ சிக்கலோட இருக்கும்போது இவருக்கு வந்து இன்னொரு சிக்கலை கொடுக்குறாரு Modi. என்ன பண்றாரு, புரந்தரேஸ்வரி அப்படின்னு ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டலாம் பாஜக, அதிகாரப்பூர்வமா எல்லாம் வெளியே வரல, எப்பவுமே அதை வந்து நூல் விட்டு பாக்குறது.
ஆனா பேச்சு இருக்குது. பாஜகவுடைய மாநில தலைவர் எம்பியா இருக்கிறாங்க, நிறுத்துறதுல என்ன பிரச்சனை?
என்ன அதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் டி ராமாராவ் வந்து நமக்கெல்லாம் தெரியும், திரைப்படங்கள்ல எல்லாம் பார்த்துருக்குறோம். கிருஷ்ணராதா பெரும்பாலும் நடிப்பாரு. நடிக்கிறது மட்டும் இல்லை, மொத்த ஆந்திராவும் அவரை தேவுடுன்னு தான் கூப்பிடும்.
தேவுடு
கிருஷ்ணராகவே பார்த்தாங்க. அதை வந்து ஒரு வேடிக்கைக்காக சொல்லுவாங்க. என்னன்னா, இந்திரா காந்தி வந்து ஆந்திரா வந்திருந்தது டைம்ல, அந்த தெலுங்கு தேசம் ஆரம்பிச்ச டைம்ல இந்திரா காந்தி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஆந்திரா வந்திருந்தப்போ ஏர்போர்ட்ல இருந்து போற வழியில என் டி ராமராவ் சிலையை பார்த்துட்டு, கட் அவுட்டை பார்த்துட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது, அப்படி சொல்லப்படும். அந்த அளவுக்கு வந்து ஆந்திராவில் வந்து அவர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவாகவே பார்க்கப்பட்டார். நம்ம மோடிஜி மாதிரி நான் கடவுளின் அவதாரம் அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. சொல்லாமலேயே மக்கள் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு அன்பும் ஆதரவும் அவருக்கு இருந்த காலகட்டத்தில் கடைசி காலத்துல அவர் ஒரு சின்ன குழப்படி பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாரு, அவர் மனைவி இறந்த பிறகு என்ன பண்ணாரு, ஃபுல்லா காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நான் சாமியாரு, நான் இனிமே எனக்கு இந்த உலக வாழ்க்கையே வேண்டாம் அப்படி இப்படின்னு ஒரு சீனை போட ஆரம்பிச்சாரு. இந்த நேரத்தில் அவங்க பேர் வந்து சரியான
பார்வதி அவர் வாழ்க்கை வரலாறு எழுதுவதற்காக
வாழ்க்கை வரலாறு எழுதுறேன்ட்டு வந்தாங்க. வந்த கொஞ்ச நாள்ல கணவரெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு இவரையே கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி இவங்க கூட இருக்க ஆரம்பிச்சாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, சீஃப் செக்ரட்டரியில இருந்து கேபினெட் மினிஸ்டர்ல இருந்து எல்லாரும் இவங்க கிட்ட தான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு பவர் சென்டராகவே இவங்க மாறிட்டாங்க. அப்போ வந்து குடும்பத்துக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பெரிய கோவம். பல கோடி சொத்து இருக்கு, அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருந்தாலும் சம்பந்தமே இல்லாம யாரோ ஒரு பெண்மணி திடீர்னு உள்ள வந்து அந்த அம்மா பின்னாடி அதிகாரம் போகுதே. இப்ப ஜெயலலிதா கிட்ட அதிகாரம் வந்த மாதிரின்னு வச்சுக்கிங்களேன். ஆனா இங்க எம்ஜிஆருக்கு பிள்ளைங்க இல்லைன்றதுனால பிரச்சனை இல்லாம போயிருச்சு. என்டிஆருக்கு பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் பாலகிருஷ்ணா, அப்புறம் ஜூனியர் என்டிஆர் வர எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த நேரத்தில் இந்த பெண்மணியை எப்படி அகற்றுவதுன்னே தெரியாம எல்லாரும் முழிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல உள்ள பூந்ததுதான் chandrababu naidu.
கலகம் செய்து அவர் கட்சியை டேக் ஓவர் பண்றாரு, ஆட்சியை பிடிச்சிக்கிறார்.
கட்சியெல்லாம் இது பண்ணி மாமனார்ட்ட இருந்து கட்சியவே கைப்பற்றி ஆட்சியும் கைப்பற்றி அந்த பெண்மணியை ஆல்மோஸ்ட் சீனை விட்டு துரத்திட்டாருன்னு வைங்களேன். இந்த இடத்தில் புரந்தரேஸ்வரிக்கும் பாலகிருஷ்ணா எல்லாருக்குமே ஒரு சின்ன கோபம் என்னன்னா, எங்க அப்பா சிஎம்னா அடுத்தாலும் நாங்க தானே வரணும், எங்க குடும்பத்தை சேர்ந்த ஆள் தானே வரணும், மருமன்ட்ட எப்படி போறது அப்படின்ற கோபம் இருந்துகிட்டே இருந்தது அவங்களுக்கு.
மருமகன்ட்ட பயிற்சி.
அப்படி அந்த கோபம் இருக்கும்போது தான் அவங்க வந்து தெலுங்கு தேசத்துல இருந்து பிரிஞ்சு காங்கிரஸ் போறாங்க. அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து இப்ப BJP க்கு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். BJP அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவின் மனைவியின் அக்கான்ற ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள வந்து BJP யோட மாநில தலைவராக அறிவிச்சிருக்கிறாங்க.
அது இல்லாம தேவடுகாருடைய பொண்ணு இல்ல,
தேவடுகாரு பொண்ணுன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏன்னா தேவடுகாரெல்லாம் இப்பெல்லாம் மறந்துருப்பாங்க. என்டிஆருக்கு குடைச்சல் கொடுக்கலாம், ஏன்னா என்டிஆருக்கும் இவங்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தையே கிடையாது. இந்த மாதிரி கட்சியை பிடிங்கிட்டு போயிட்டாரு அப்படின்றதுல பேச்சுவார்த்தையே கிடையாதுன்றதுனால இவருக்கு குடைச்சலை கொடுக்கறதுக்காகவே அந்த அம்மாவை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இப்ப என்டிஆர் சந்திரபாபு நாயுடுக்கு ரெண்டு சிக்கல். புரந்தரேஸ்வரியை நிப்பாட்டினா இவர் எதிர்த்து ஆளை நிப்பாட்டணும், சரியா? அப்படி நிப்பாட்டலன்னா கட்சிக்காரன் பூரா சண்டைக்கு வருவான். ஏன் நம்ம மந்திரி பதவியும் நல்ல
எல்லாத்துக்கும் அவங்ககிட்ட தான் போய் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
மந்திரி பதவியும் நம்ம சரியா வாங்கல, சபாநாயகர் வாங்குவேன்னு பார்த்தா அதையும் அவன் விட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு கட்சிக்காரன் கேட்பான். எதிர்த்து இவர் நிப்பாட்டினா ஆந்திரால மக்களுக்கு மத்தியில அது ஒரு எரிச்சல் வரும். எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டேட்டுக்கு தானே கொடுக்க போறேன்றாங்க, நம்ம ஸ்டேட்டை சேர்ந்த ஒருத்தர் தானே சபாநாயகர் ஆக போறாரு, அதுல என்ன நீயும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, விட்டு கொடுத்துருக்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்படி இருதலை கொல்லியாக chandrababu naidu சிக்கிக்கிட்டாருன்றதுதான் உண்மை.
புரந்தரேஸ்வரியை தான் நிறுத்தணும்னு BJP க்கு என்ன அவசியம் இருக்குது? வேற ஒருத்தவங்களை வேற மாநிலத்துல நிறுத்தலாம்ல.
சந்திரபாபு நாயுடுவை நிப்பாட்டாம தடுப்பதற்காக கூட அவங்க அந்த வேலையை செய்யலாம். ஆனா சந்திரபாபு நாயுடுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது போல பாஜகவோடு வலிந்து சண்டை போடுற சூழல்ல இருக்காரானா இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவரோட மெயின் ப்ராஜெக்ட் அமராவதி. அமராவதிக்கு ஃபண்டு வரணும். ஃபண்டு வரணும்னா பாஜக கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா ஃபண்டு வராது. ஜெகன் வந்து அமராவதியை டெவலப் பண்ணாம விட்டதை வந்து மக்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. என்ன மக்கள் பேசுவாங்க, அமராவதி அது அவர் ப்ராஜெக்ட், அதனால இவர் செய்யல அப்படின்ட்டு அசால்ட்டா கடந்து போயிடுவாங்க.
இல்ல, அதன் மீதும் ஒரு கோபம் இருக்குது. நான் 3 தலைநகரம்,
இல்ல, அந்த கோபம் இருக்கும், இருந்தாலும் அதை கடந்து போயிடுவாங்க. ஆனா இவர் செய்யல அப்படின்னு சொன்னா உன் ப்ராஜெக்டே நீ உன்னால முடிக்க முடியலையா, அப்ப என்னத்தை நீ கிழிக்கிற அப்படின்ற கேள்வி வரும். அப்ப இவருக்கு வந்து இந்த அமராவதின்றது பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். இதை அவர் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சாகணும். ஏன்னா ஆல்ரெடி 70% வேலை முடிஞ்சிருச்சு.
இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு தலைநகரமே இல்லாம இருக்குது.
தலைநகரமே இல்லாம 3 இடத்த வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. 2 இல்ல 3 இடத்துல சுத்திட்டு இருக்கிறாங்க. விசாகப்பட்டினத்துல ஒரு தலைநகரம், கர்னூல்ல ஒண்ணு, அமராவதி பக்கத்துல ஒண்ணுன்னு 3 இடத்துல வச்சுக்கிட்டு நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சட்ட சிக்கல்னா அங்க போங்க, பியூரோக்ரஸினா இங்க போங்க அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு சுத்திட்டு இருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த ஒரு தலைநகரமாக இன்னும் ஒண்ணும் இல்லைன்றது ஆந்திராவுக்கு ஒரு பெரிய சிக்கல். அது போக இன்னும் அவருக்கு ஆந்திரால செய்ய வேண்டிய வேலைகள் ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா ஃபண்டிங்க வந்து ரிசோர்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. விவசாயம் ஒண்ணுதான் பெரிய சோர்ஸ்ன்ற மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
திடீர்னு ஒரு வறுமை நிறைந்த 10 ஆண்டுகளுக்குள்ள ஒரு வறுமை நிறைந்த மாநிலமா மாறி போச்சு.
ஆமா, அந்த மாதிரி சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா முக்கியமான வேலை பிசினஸ் பூரா ஹைதராபாத்தோட போயிடுச்சு. ஹைதராபாத்ல சாஃப்ட்வேர் மட்டும் கிடையாது, நிறைய ஃபேமஸான ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனிஸ் இருக்கு. அந்த ரெவன்யூவும் போயிடுச்சு
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்கள் கூட அங்கதான் இருக்குது.
எல்லாமே. ஏன்னா ஹைடெக் சிட்டின்னு ஒண்ணு chandrababu naidu தான் உருவாக்குனாரு. உருவாக்கி ஆண்டு கொடுத்துட்டு வர்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ இப்படி எல்லா விதத்துலையும் இவர் சிக்கல்ல இருக்கும்போது இந்த சிக்கல்ல போய் உள்ள மண்டையை கொடுப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. nitish kumar ஐ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ அடுத்த வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன் வந்தா பாஜக கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம். இந்த நேரத்துல பாஜகவோட உரசுவதா, உரசிக்கிட்டு சபாநாயகர் எனக்கு கொடுத்தாதான் ஆச்சு அப்படின்னு கேட்கறதா அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கு. பத்தாவதுக்கு காங்கிரஸ் என்ன சொல்லுது, நீங்க ரெண்டு பேர்ல யார் வேணா நில்லுங்க,
அப்படி நிறுத்தலைன்னா நாங்க நிறுத்துறோன்றாங்க.
ஆமா நாங்க நிறுத்துறோம், நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இல்ல நீங்க நிப்பாட்டுங்க நாங்க ஆதரவு தரோம், எங்கள்கிட்டயும் 237 இருக்கு, எங்கள்கிட்டயும் சீப்பு இருக்கு, நாங்களும் தலை செய்வோன்ற மாதிரி எங்கள்கிட்டயும் 237 இருக்கு. இப்ப அது வேற நம்பர் ஏறிக்கிட்டே போகுது, உள்ள வந்துட்டு இருக்கு.
40 பேர்கிட்ட இந்த மாதிரி சேர்ந்துட்டாங்க.
அப்ப இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருக்கும்போது நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு தரோம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ்ல இருந்தும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜேடியூல இருந்து சொல்லிட்டாங்க, chandrababu naidu நிப்பாட்டினாருன்னா நாங்க ஆதரவு கொடுக்குறோம். இப்ப என்ன பிரச்சனைனா யாரும் நான் நிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க, நீங்க நில்லுங்க நான் ஆதரவு தரேன், நீங்க நில்லுங்க நான் ஆதரவு தரேன். இந்த சூழல் எப்பவுமே இந்த மாதிரி ஹங் பார்லிமெண்ட் வந்தா இப்படிதான் நடக்கும். யாரும் தான் நிக்கணும்னு விருப்பப்பட மாட்டாங்க. ஆக்சுவலா இப்ப வந்து Modi க்கு பதிலாக வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த சூழல்ல பிரதமர் வேட்பாளருக்கு நின்றுக்க மாட்டாங்க. நான் எதிர்கட்சியில உட்காந்துக்கிறேன், வேற யாராவது நில்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்ல அப்படி சொல்ல முடியுமா? ஏற்கனவே வாஜ்பாய் இருந்திருக்காருல்ல.
இல்ல இல்ல வாஜ்பாய் இருந்திருக்கிறாரு. பொதுவா ஒரு திறமையான ஒரு அரசியல்வாதியாக இருந்தா இந்த மாதிரி இடத்துல போய் பதவியில இருந்து டெய்லி பதவி இருக்குமா இருக்காதா இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு குழப்படியில உட்கார்ந்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
Modi யை பொறுத்த வரைக்கும் ஏஜ் 74 வந்துருச்சு.
இந்த ஒரு வருஷம் இருந்தா கூட போதும்.
75,000 அவரே அவங்க RSS உடைய நிபந்தனை, BJP நிபந்தனை 75 வயசு மேல பொறுப்புல இருக்க முடியாது.
நேத்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் மீம்ஸ்ல, nitish kumar உம் Modi யும் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. Modi கிட்ட இவர் இப்படி ஏதோ கையை நீட்டுறாரு, உடனே Modi யும் கையை நீட்டுறாரு. அவர் இப்படி ஏதோ கையை பார்த்துட்டு விட்டுட்டாரு. கீழே என்ன போட்டிருக்காங்க, போன வாரமே நகை வெட்ட சொன்னேனே ஒழுங்கா வெட்டினியா இல்லையா அப்படின்னு, அதான் வெட்டிட்டாங்க அப்படின்னு Modi காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கீழே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல வந்து ஒரு சீசன்ட் பொலிட்டீஷியன் வந்து போய் சிக்க மாட்டாங்க. Modi வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அடமன் டைப், யார் பேச்சும் கேட்காத மாதிரி ஒரு டைப்புன்றப்போ இந்த மாதிரி ஒரு ஹங் பார்லிமெண்ட்ல போய் பிரதமரா உட்கார்றது மிகப்பெரிய சிக்கலை தான் கொண்டாந்து.
சரி, இப்ப சிக்கல் வந்திருக்குது. இப்ப ராஜ்நாத் சிங்கத்தை வச்சு வந்து எல்லா பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒரு உடன்பாட்டுக்கு வந்துருவோம், ராஜ்நாத் சிங் அந்த திறமை உண்டு, நாயுடுவையும் நிதிஷையும் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு வந்துருவாருன்னு சொல்றாங்க. ஆனா 26ஆம் தேதி நாள் நெருங்கிடுச்சு. இப்ப 21, இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது. இன்னும் கூட யாருன்னு முடிவாகாம போயிட்டே இருக்குது.
ஆமா, அதுதான் நான் சொன்ன சிக்கல். எல்லாருக்குமே சிக்கல். Modi க்கு என்ன சிக்கல்னா, நாம நிப்பாட்டுற ஆளை இவங்க சேர்ந்து ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு சிக்கல். சந்திரபாபு நாயுடுக்கும் nitish kumar உக்கும் என்ன சிக்கல்னா, சபாநாயகரை பதவியை நாம் வாங்கவில்லை என்றால் நாளைக்கு நம்ம கட்சியை உடைச்சிருவாங்க. ஏன்னா Modi யோட ஹிஸ்டரியே அதுதான்.
இல்ல, அப்படி அவநம்பிக்கையோட ஒரு கூட்டணியில இருக்க முடியும்.
ஒரு உதாரணம் இருந்தா பரவாயில்லைங்க. மகாராஷ்டிரால 2, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் ரெண்டுத்தையும் உடைச்சாச்சு. தமிழ்நாட்டிலேயே அதிமுகவை உடைச்சாங்க. ஆனா ஓபிஎஸ் மட்டும் தனியா போய் சிக்கிக்கிட்டாரு. அவருக்கு பெருசா எதுவும் செட் ஆகலை. இல்லைன்னா ரெண்டா போயிருக்கும்.
நிதிஷுக்கு கூட ஒரு பெரிய டேமேஜை சிராக் பாஸ்வானை நிறுத்தி எதிர்த்து
திரிணாமுல் காங்கிரஸுக்கே குடைச்சல கொடுத்தாரு. ஆனா எப்படியோ அவங்க சமாளிச்சிட்டாங்க. ஆக இவர் அவரோட ஹிஸ்டரி அப்படி இருக்குன்றதுனால இவங்களுக்கு அந்த பயம் இருக்கும்.
எதிர்கட்சிகளெல்லாம் இல்ல, கூட்டணி கட்சிகள்கிட்டே ஆளை பிடிக்கிறது.
கூட்டணி கட்சிகிட்ட தான் ஆளை பிடுங்கிறது. அப்போ நாளைக்கு இதை மாதிரி ஒன்றை பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆள் சபாநாயகராக இருந்தா அதுக்கேற்ற மாதிரி ரூலிங்கை கொடுக்கலாம். இவங்க வந்து கட்சி தாவறாங்க, அதனால இவங்க வந்து பதவி இழக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ரூலிங்கை பாஸ் பண்ண முடியும் சபாநாயகர். ஆனா சபாநாயகர் வந்து அவங்க சபாநாயகரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல அவங்க வந்தது சரிதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை கொடுத்துட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
BJP யில வந்து Modi யை தவிர வேற யாருக்கும் இது பிரச்சனை கிடையாது. சபாநாயகர் ஒரு ஆள், அவ்வளவுதான் அவங்க போயிருவாங்க. Modi யுடைய சுதந்திரம் அதுல பாதிக்கப்படும். இப்ப ஏதாவது கேள்வி கேட்டா Modi பதில் சொல்லுங்கன்னா ஸ்பீக்கர் சொல்லிட்டாருன்னா அவர் வந்து பதில் அவர் பாட்டு சுதந்திரமா 10 வருஷமா எந்த கேள்விக்குமே பதில் சொல்லாம
அந்த சிக்கலும் இருக்கு. இல்ல அதுக்கு மேல Modi ஏதாவது பேசிட்டு இருந்தாருன்னா உட்காரியான்னு சொன்னாலும் உட்கார்ந்து ஆகணும்.
அங்க அவர் தான் தலைவர்.
ஆமா, பிரதமர்லாம் நான் பேசிதான் ஆகணும்னு சொல்ல முடியாது. சபாநாயகர் நினைச்சா அவை காவலரை கூப்பிட்டு இந்த ஆளத்துக்கு வெளில போடு அப்படின்னு சொன்னா போட்டுதான் ஆகணும்னு வச்சுங்களேன். ஸோ இந்த பதவி வந்து பார்லிமெண்ட்ல கட்சிக்கு அதிகாரம் இருந்தாலும் பிரதமருக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த கூட்டத்தொடரை நடத்துவதும் அதுல உள்ள விஷயங்களை எதை வந்து அவை குறிப்புல வைக்கிறது, எதை கொண்டு வர்றது, எதை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்றது, எந்த விஷயத்த முதல்ல டிஸ்கஷனுக்கு வைக்கணும்.
எந்த பில்லு வர்றது, எதிர்கட்சிகள் பேசுனதெல்லாம் ஓம் பிர்லா வந்து நீக்கிட்டாரு.
ஆமா, சுத்தமா நீக்கிட்டாரு, எல்லாத்தையுமே நீக்கினாங்க. ஸோ அப்ப அந்த பாஜகவின் தலைவரே ஒருத்தரே வந்து சபாநாயகராக வந்தால் nitish kumar ஆக இருந்தாலும் சரி, ஏக்நாத் ஷிண்டேயாக இருந்தாலும் சரி, chandrababu naidu வாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கட்சிக்கே பிரச்சனை. இப்ப ரெண்டு சிக்கல் இருக்கு. ஒண்ணு, நிப்பாட்டினாலும் பிரச்சனை, நிப்பாட்டலனாலும் பிரச்சனை. நிப்பாட்டினா ரெண்டுக்குமே லாங் டேர்ம் பிரச்சனை தான். நிப்பாட்டி தோத்து கித்து போச்சுன்னு வச்சுக்கிங்க ஒருவேளை, அப்ப என்ன சிக்கலாகும்? இவர் கேட்கிற உதவிகள்லாம் வராது.
சரி, இப்ப நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை. ஆனால் எதிர்கட்சிங்கிற வகையில காங்கிரஸ் கூட்டணி வந்து 234 அல்லது பிளஸ் 240ன்னு கூட வச்சுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம், ஒரு பொதுவா ஒரு வேட்பாளர் நிறுத்திக்கலாம், நீங்களே நிறுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு போயிடலாம் இல்லை? இவங்களும் ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இதன் நடுவிலே வேற ஒரு புது சிக்கல் வந்தாலும் வரலாம். யாராவது ஒரு சுயேட்சை எம்பி கூட வந்து அவரை நிப்பாட்டினா என்ன சபாநாயகரா அப்படின்னு யாராவது ஒருத்தர் புதுசாக ஒரு ஐடியா கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனாலும் Modi வந்து விட்டு கொடுக்க மாட்டார். அதுல வந்து தெளிவா தெரியுது.
இல்ல, Modi க்கு ஏன் இவ்வளோ பயம்? அது
பயம் இல்லைங்க, அவர் ஒரு நார்சிஸ்ட். அவர் தன்னை தானே வந்து ரசிக்கக்கூடிய ஒரு மனிதர். நான் தான் அழகு, நான் தான் அதிகாரம், நான் தான் எல்லாமே.
எல்லாருமே அப்படி இருக்கணும் தானே, தன்னைத்தானே ரசிக்கணும் மதிக்கணும் தானே.
இல்லை, அது வந்து ஒரு அளவுக்கு இருக்கணுங்க.
நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி, நான் அழகுன்னு சொல்றது வேற, நான் மட்டும்தான் அழகுன்னு சொல்றது வேற.
நான் சர்வ வல்லமை மிக்க சக்தி மிக்க ஒரு நபர், அவதாரமாக ஃபீல் பண்றது.
அவதாரமாக வந்தேன்றாரு. அடுத்தால பார்த்தா கங்கா மாதா என்னை தத்தெடுத்து கொண்டாள் அப்படின்றாரு. நேரத்துக்கு ஒவ்வொருத்தர். அப்புறம் பூரி ஜெகநாதர் தான் என் குருன்றாரு. இப்படி வரிசையா ஏதாவது மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கிறாருன்னா தன்னை முன்னிலைப்படுத்துவது. அதாவது எஜமான்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேரு, நெப்போலியன் நினைக்கிறேன். அவர் சொல்லுவார், சாவு வீடா இருந்தா நான் தாண்டா போனோம், கல்யாண வீடா இருந்தா நான் தாண்டா மாப்பிள்ளை அப்படின்னு.
மாலை எனக்கு தான் வளரணும்.
ஆமா, அந்த கோணத்தில் சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் Modi இருப்பதால் அவர் வந்து எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதனால இந்த ஆட்சி வந்து எவ்வளவு நாளைக்கு போகும்னு தெரியாது. ஆனாலும் இப்ப கூட இருக்க கூட்டணி கட்சிகள் தங்களுடைய சுயநலத்தை எப்படி காப்பாற்றிக் கொள்வது. நிதிஷை பொறுத்தவரை அடுத்த எலெக்ஷன் தான் அவருக்கு குறி. chandrababu naidu வை பொறுத்தவரை அமராவதி பெரிய ஒரு மேட்ரு
அவங்க சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறாங்க. அமராவதிக்காக நாயுடு சில விஷயங்களை விட்டு கொடுக்கிறார், சபாநாயகருக்காக மட்டும் பிடிவாதமா இருக்கிறார். நிதிஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஏற்கனவே BJP யால் பாதிக்கப்பட்டவர். அவர் இப்போ BJP யோட தான் கூட்டணியில சட்டமன்ற தேர்தல் நின்னாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நிதிஷுக்கு எதிராக சிராக் பாஸ்வான் வந்து எல்லா தொகுதிகள்லையும் வேட்பாளர் நிறுத்தினார். ஆனா BJP க்கு எதிராக நிறுத்தல. இதன் காரணமாக BJP அதிக தொகுதியில் வெற்றி பெற்றது, நிதிஷ் வந்து குறைவான தொகுதியில் வெற்றி பெற்றார். தன்னை ஏமாற்றி விட்டது BJP, துரோகம் செய்து விட்டதுன்னு சொன்னார். அதை சொல்லிட்டு தான் வந்து வெளியே வந்து கூட்டணியெல்லாம் மாறினாரு.
சொல்லிட்டு தான் வெளியே வந்தாரு.
அநேகமாக இந்த பிரச்சனையை தான் பேசியிருப்பாரு. அவருடைய பெரிய பிரச்சனையே தான், எனக்கு வந்து நீங்க இப்படி எதிராக இருக்கக்கூடாது, கூட்டணியா நிக்கலாம், எனக்கு இவ்வளவு சீட் வேணும், எல்லாம் ஓகே சொல்லி தான் BJP அவங்களை கூப்பிட்டு இருந்திருக்கும் இல்லையா? இப்போ இவ்வளவு தூரம் வந்திருக்குது அப்படின்னும் போது நிதிஷ் விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியது. அவரும் ஏன் இதுல இது பண்ணிட்டு இருக்காரு? நான் அடுத்த எலெக்ஷன் வேற வருது.
இல்ல, ரெண்டு பேருக்குமே பயம் என்னன்னா விட்டு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, விட்டு கொடுத்தா கட்சி போயிடுமோன்றது பயம். ஏன்னா அவங்க எங்கெல்லாம் கூட்டணி வச்சிருந்தாங்களோ கூட்டணி வச்சிருந்த எல்லா கட்சியும் உடைச்சிருக்காங்க. கூட்டணி வச்ச கட்சியை உடைக்காத இடமே இவங்க கிடையாது, இல்லை உடைக்க முயற்சி செய்யாத இடமே கிடையாது. அப்போ இப்போ நம்ம உள்ள போயிட்டு நம்ம கிட்ட எந்த ஹோல்டுமே இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம கட்சியை உடைச்சிருவாரு. கட்சியை உடைச்சி அதை இன்னொரு கட்சியா மாத்தி தெலுங்கு தேசம் பி அப்படின்னு போட்டு JDUI அப்படின்னு அதுக்கு இன்னொரு பேரை கொடு அப்படின்னு எதையாவது ஒண்ணு போட்டு தனித்தனியா கொண்டு போயிட்டாங்கன்னா கட்சி இவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய முக்கிய பலமே என்னங்க, ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும் கட்சின்னு ஒண்ணு இருக்குன்றதுதான். கட்சியவே உடைச்சிட்டாங்கன்னா முதலுக்கே மோசமாயிடும்ல. ஏன்னா ஏற்கனவே புரந்தரேஸ்வரி வந்து chandrababu naidu மேல சமகாண்டில தான் இருக்கிறாங்க, குடும்ப பகை. அப்ப அந்த குடும்ப பகையை பயன்படுத்தினாருன்னா இவர் எப்பவுமே பாருங்களேன், கட்சியை உடைக்கிறது மட்டும் இல்ல குடும்பத்தையே உடைப்பாரு. அஜித் பவார் சரத் பவார் எடுத்துங்க, மாயாவதி அவங்க அண்ணன் பையன் எடுத்துங்க, குடும்பத்தெல்லாம் உடைப்பாரு. கட்சியை மட்டும் உடைச்சிக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, உள்ள குடும்பத்துக்குள்ளேயே குழப்பத்தை உண்டு பண்றதுன்ற வேலையெல்லாம் பண்ணும்போது இப்ப அதே ஃபார்முலா தான் இப்ப தெலுங்கு தேசத்துக்குள்ள வந்தாலும் வரும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து இப்ப பல ஆண்டுகளாக இப்ப இவர் எப்ப சிஎம் ஆனாரோ சிஎம் ஆன நாள்ல இருந்தே இந்த ரெண்டு குடும்பங்களும் பேசிக்கிறதே கிடையாது. இப்ப பேசிக்காம இருக்கிற குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை கூட்டு வந்து மாநில தலைவராக உட்கார வைக்கிறாரு. அப்புறம் வெளியே கசி ஓடுறாங்க.
அவங்க தான் வந்து அடுத்த சபாநாயகர் வேட்பாளர் அப்படின்னு கசிய விடுறாங்க. BJP கசிய விடாம இந்த பேர் ஏன் வெளியே வரப்போகுது?
அவங்க ஒரு தேசிய கட்சி, ஆந்திராவில் தங்கள் கட்சியை வளர்க்கணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்குது. அதனால தங்களுடைய தலைவரை முன்னிறுத்துறாங்க. என்டிஆருடைய மகள்ங்கிற வகையில அவங்களுக்கு ஒரு பிரபல்யம் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. அதை பயன்படுத்தி கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல என்ன தவறு இருக்குது?
கட்சியை நீங்க வளர்த்தா பிரச்சனை இல்லைங்க, அடுத்தவங்க கட்சி ஆட்டையை தானே போடுறீங்க, அதுதானே பிரச்சனை. நீங்க வந்து கட்சியை வளர்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கட்சியை ஆட்டையை போடுறது தானே உங்க வேலையா இருக்கு. இப்ப அதிமுகவில் தெரிந்த முகமாக ஓரளவுக்கு அவங்களுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இல்லை தொண்டர்கள் இருக்காங்கன்னுலாம் நம்ம சொல்லலை, இருந்தாலும் கொஞ்சம் தெரிந்த முகம்னு எடுத்தீங்கன்னா டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையும் கூட்டு போயிட்டாரு.
இப்போ முக்குலத்தோர் ஓட்டே வெளியே போயிடுச்சு.
ஆமா, அவங்கள மொத்தமா அங்க கூட்டு போயிட்டாரு. அப்போ இது வந்து ஒரு வேளை பேசி கீசி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா அந்த வாய்ப்பே கொடுக்காம கழட்டி கூட்டு போயிட்டாருல்ல. அப்ப இந்த வேலையை இவர் வந்து எல்லா இடத்துலையும் செய்யற மாதிரி இங்கேயும் செய்தார் என்றால் சந்திரபாபு நாயுடுக்கு மிகப்பெரிய அடி விழும். அப்படி அடி விழுந்தா அதுல குளிர்காய போறது பவன் கல்யாண். ஏன்னா இப்ப இப்போதைக்கு அங்க வந்து அரசியல்ல ரைசிங்ல இருக்கிறது பவன் கல்யாண் தான். அப்ப பவன் கல்யாண் அடுத்த இடத்துக்கு வரும்போது இதுல இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும்.
அவர்தான் துணை முதல்வர் ஆயிட்டார்.
அதாவது அதுக்காக தாங்க அவர் துணை முதல்வராகவே ஆக்கியிருக்காரு. அந்த மேடையில பதவியேற்பு விழா மேடையிலே பாருங்க, சந்திரபாபு நாயுடுவை வச்சுக்கிட்டே பவன் கல்யாணம் பாராட்டி பேசிட்டு இருக்கிறாரு Modi. இது
அவருடைய தெய்வம் வேணும்லங்க.
அதாவது இவரோட தயவெல்லாம் இல்லைங்க. பவன் கல்யாணம் 2 எம்பி தாங்க.
2 எம்பிங்க.
2 எம்பி அப்படின்றீங்களா?
ஆமாங்க, ஒன்னே பெருசு.
சரி சரி. இந்த அச்சத்தின் காரணமாக கட்சி உடைபடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறதுனால இவர்கள் சபாநாயகர் பதவி கேட்கலாம். இன்னொரு பக்கம் கேட்டு சொதப்பிருச்சுன்னா வர வேண்டிய நலத்திட்ட உதவிகள்லாம் எதுவும் வராம போயிடுச்சுன்னா ஸ்டேட் லாசிங்கும் ஆயிடும் பேரு. இப்ப 2 பக்கம் சிக்கல் இருக்கு அவருக்கு. மூணாவது சிக்கல், புரந்தரேஸ்வரியை நிப்பாட்டினாங்கன்னா, ஓம் பிர்லாவே நிப்பாட்டினாங்கன்னா பிரச்சனை இல்லை. புரந்தரேஸ்வரியை நிப்பாட்டினாங்கன்னா நீ அவங்கள எதிர்த்து எப்படி நிப்பாட்டலாம்? ஆந்திர மக்களை பொறுத்தவரை பொதுவா என்ன யோசிப்பாங்க, அது யாரா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, நம்ம ஸ்டேட்டை சேர்ந்த ஒருத்தர் தானே சபாநாயகர், அதோட அவங்க பிரச்சனை முடிஞ்சு போச்சு. வேற அவங்கள பொறுத்தவரை வேற பிரச்சனை கிடையாது. அப்போ இவருக்கு தான் அது சிக்கல். இப்போ இந்த பவர் சென்டர் பவர் பேலன்ஸை chandrababu naidu எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்ற ஒரு சிக்கல் இருக்கு. ஆனா நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, கடைசியா ஒன்று சொல்றேன். chandrababu naidu வந்து ராஜதந்திரினா மிகப்பெரிய ராஜதந்திரி. கம்பேரிட்டிவ் Modi ன்னு எடுத்தோம்னா அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் தான் சந்திரபாபு நாயுடுன்னு சொன்னா Modi வந்து 5ஆம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ராஜதந்திரி. அதனால சந்திரபாபுவோட நாயுடுவோட அந்த மூவ் என்னன்றதை தான் நானும் ஆவலுடன் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா அவர் அசால்ட்டெல்லாம் விட்டுற மாட்டார். ஏன்னா அவ்வளவு பெரிய தேவுடுவே காலி பண்ணிட்டு வந்தவர். இவரெல்லாம் ஏமாத்துறோம். ஒரு ஸ்டேட்டு ஃபுல்லா தேவுடு தேவுடுன்னு கடவுள் மாதிரி கும்பிட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தரையே காலி பண்ணி இவர் மேல வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா Modi எல்லாம் அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. நாமும் அவளோடு எதிர்பார்க்கிறோம் அடுத்த சபாநாயகர் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.